அப்ரன்ஸ் இஸ் தான் மோடல் கம்பீட்டிட் இருக்கு ப்ரார்ட்டி இப்போ நம்ம எக்ஸாக்ட்டாக எங்கே போய்ட்டு இருக்கோம்னா திருவருபோய்ட்டு இருக்கோம் இப்போ டைம் வந்து பத்து மணி பத்து மணிக்கு எப்படி இருப்பாங்க அப்போ டேல எப்படி இருக்கும் பார்த்துங்க இந்த ஏரியாவில் ஒரு கமர்ஷியல் பில்டிங் வளர்க்க வந்து செக்யூரிட்டி நம்ம அந்த எடுத்து காமிக்கல இப்போ அரியமங்கலத்திலேருந்து திருவரும்பூர் வரைக்கும் நமக்கு மெயின் ரோட்டே இடமே கிடையாது இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக அது இடம் நம்ம கிடச்சிருக்கு இந்த ஏரியா ஃபுல்லாகவே தான் இருக்கும் இது பஸ் ரோட்டு இது வந்து பூர்வீகா ஷோரூம் ஃபுல்லாகவே ஷோரூம்ஸு மாலு மருத்துவம் மார்க்கெட்டு ஸ்கூல் எல்லாமே காலேஜ் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும் இது மஞ்சு திருப்பாளத்தில் திருவரம்பூர் போகிற வழி அம்மன் நகர்கிட்ட நம்ம நிற்கிறோம் ஃபுல்லாகவே ஷோரூம்ஸாக இருக்கும் இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது வாய்ப்பே கிடையாது இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு பில்டிங் இருக்குதுன்னு சொல்கிறதே அது ஒரு கெத்து ஸோ இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு ஒரு இடம் கிடச்சிருக்கு இது வந்து ஆயிரத்தி இரநூறு சதுவீட இடத்துல கட்டப்பட்ட ஒரு அஞ்சு கடை கொண்ட ஒரு பில்டிங்கு இதில் வருமானம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்ச ரூபா வருமானம் வந்துட்டுருக்கு செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்துக்கு காமிக்கல நைட்டு பத்து மணிக்கு இப்படி இருப்பாருங்க அப்போ டேயில் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க பக்கத்தில் இப்போ மார்போர்ட் ஸ்கூல்லாம் பக்கத்தில் இருக்குது இது கோ இது பேஏ ஃபுல்லாக இது இதாக மார்போர்ட் மார்போர்ட் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கும் இப்போ நம்ம இது மெட்ரோ மால் ரொம்ப அழகான ஏரியா இது ஒரு விஐபி ஏரியா ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது ரெண்டு முப்பது சொல்கிறாங்க கொஞ்சம் குறைச்சி கூட பேசி பார்க்கலாம் இது மெட்ரோ மால் ஸோ அழகான ஏரியாவில் நமக்கு ஒரு பில்டிங் வருது ஒரு ஃபங்க்ஷனாக பண்ணுங்க பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் சே ப்ராப்பர்ட்டி